வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
வயதாக வயதாக கை கால்கள் எல்லாம் பலவீனமாக ஆரம்பித்துவிடும். இப்படி கால்கள் பலவீனம் ஆக இரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருத்தல், நரம்பு பாதிப்பு, அதீத வேலை செய்வது, உடற்பயிற்சி இன்மை, ஆர்த்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சில மருத்துவ விளைவுகளும் காலை பலவீனமாக்கிறது. அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஏற்படும் வலி, மருந்துகளின் பக்க விளைவுகள், போதிய நீர்ச்சத்து இல்லாமல் இருத்தல், டயபிட்டிஸ், அனீமியா, முதுகுவலி, ஊட்டச்சத்து பற்றாக்குறை, தீவிர உடல் உபாதைகள் போன்றவை கால்களை பலவீனமாக்கிறது. இந்த பலவீனம் ஒரே ஒரு கால்கள் அல்லது இரண்டு கால்களையுமே பாதிப்படைய செய்யலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரம் அடையலாம். கால்கள் பலவீனமாக உள்ளதை கீழ்கண்ட அறிகுறிகளை கொண்டு அறிந்து கொள்ளலாம். உணர்வின்மை, கீழ்கால்களில் வலி, தசைகளில் வலி, எரிச்சல், சிவந்து போதல், வீக்கம், முதுகுவலி, உடல் வலி, தசைகளின் ஒத்துழையாமை, சமநிலையின்மை. ஆரோக்கியமான உணவு, போதுமான நீர், நல்ல உடற்பயிற்சி, போதிய ஓய்வு போன்றவை எடுக்க வேண்டும். வீட்டிலேயே சில இயற்கை சிகிச்சைகளை மேற்கொண்டு கால்களை வலிமையாக்க முடியும். நாள்பட்ட கால்வலி இருந்தால் உடனே மருத்துவரை அணுகிவிடுவது நல்லது. தினசரி உங்கள் கால்களுக்கு நல்ல மசாஜ் செய்யும் போது இரத்த ஓட்டத்தை அதிகரித்து ஊட்டச்சத்துக்கள் பலவீனமான தசைகளுக்கு செல்கிறது. இதன் மூலம் கால்கள் வலிமையாகும். கால்வலி, அழற்சி மற்றும் வீக்கத்தை குறைக்கிறது. பயம், மன அழுத்தம் போன்றவற்றை போக்குகிறது. ஆலிவ், தேங்காய் மற்றும் கடுகு எண்ணெயை லேசாக த சூடாக்கி கால்களில் தடவி மசாஜ் செய்யுங்கள். பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் பலவீனமான கால்களில் மசாஜ் செய்யுங்கள். தினமும் இரண்டு முறை இதை செய்து வாருங்கள். தினசரி நடைப்பயிற்சி உங்கள் கால்களில் உள்ள தசைகளை வலிமையாக்கும். இதுவும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். குறைந்தது முப்பது நிமிடங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். வாரத்திற்கு ஐந்து தடவையாவது நடங்கள். நடப்பதற்கு சிரமமாக இருந்தால் மருத்துவரின் உதவியை நாடுங்கள். நடத்தல், ஓடுதல், நீச்சல் அடித்தல், குதித்தல், பைக்கிங், ட்ரெக்கிங் இதை வாரத்திற்கு சில தடவை செய்து வந்தால் பலவீனமான கால்கள் கூட வலிமை ஆகும். பலவீனமான கால்களை உடையவர்கள் அதை வலிமையாக்க சில உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். ஹீல் ஸ்லைட், குவார்ட்டர் பிரஸ், கால்களை நேராக்கும் பயிற்சி, ஹாம்ஸ்ட்ரிங், ஸ்விஸ் பால், நுரையீரல்கள், இடுப்பு பயிற்சி, பக்கவாட்டு உடற்பயிற்சி, கூட்டிணைவு பயிற்சிகள், முழங்கால் நீட்டி மடக்குதல், ஹாம்ஸ்ட்ரிங் கோல்ஸ் போன்ற உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இதை வாரத்திற்கு மூன்று முதல் நான்கு தடவை என செய்து வந்தால் கால்கள் வலிமையாகும். யோகா பயிற்சிகளை கூட நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த உடற்பயிற்சிகளை உங்கள் மருத்துவரின் துணை கொண்டு செய்வ செய்து வரலாம். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அமெரிக்க கிளினிக்கல் நியூட்ரிஷன் நாளிதழின்படி வைட்டமின் டி பற்றாக்குறை கால்களின் பலவீனத்தை ஏற்படுத்துகிறது. கால்சியம், பாஸ்பரஸ் போன்றவை ஆரோக்கியமான எலும்புகளுக்கு முக்கியம். எனவே சூரிய ஒளியில் இருப்பது எலும்புகளுக்கு தேவையான வைட்டமின் டி சத்தை கொடுக்கிறது.
எனவே அதிகாலையில் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் இருப்பது நல்லது. அதே மாதிரி வைட்டமின் டி அதிகமான உணவுகளான சால்மன், செரடனைன், மக்குரேல், ஃபோர்ஃபிடைட் பால், ஆரஞ்சு ஜூஸ், தானியங்கள் போன்றவை சாப்பிடுவது நல்லது. உடம்பில் நீர்ச்சத்து இல்லாமல் இருப்பதும் கூட தசைகள் பலவீனமாக காரணமாக அமைகிறது. எனவே உடம்புக்கு தேவையான போதுமான நீர்ச்சத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எனவே தினசரி போதுமான தண்ணீர் குடித்து வாருங்கள். தண்ணீர் சத்துள்ள பழங்கள், காய்கறிகளை எடுத்துக்கொள்ளலாம். கார்பினைட், ஆல்கஹால் பானங்களை தவிருங்கள். சிறுநீரக கோளாறுகள் இருப்பவர்கள் தண்ணீர் அதிகமாக எடுத்துக்கொள்வதை மருத்துவரிடம் கேட்டு கொள்ளலாம். பலவீனமான ம கால்களுக்கு வலிமை தர ஊட்டச்சத்துக்கள் தேவை. இரும்புச்சத்து, வைட்டமின் பி, கால்சியம், பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் கருப்பட்டியில் உள்ளது. இரும்புச்சத்து அனிமியாவை போக்குகிறது. வைட்டமின் பி தசைகளுக்கு மிகவும் அவசியம். கால்சியம் தசைகளுக்கு ஆற்றல் தருகிறது. பொட்டாசியம் உடம்பில் உள்ள எலக்ட்ரோலைட்டை சமநிலையில் வைக்கிறது. ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பட்டி பாகுவை சூடான பால் அல்லது வெந்நீரில் கலந்து குடியுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை கூட குடித்து வாருங்கள். டீஸ்பூன் கருப்பட்டி பாகுவை ஆப்பிள் சிடர் வினிகருடன் ஒரு கப் தண்ணீர் சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு முறை என குடித்து வாருங்கள். பலவீனமான கால்களுக்கு ஆப்பிள் சிடர் வினிகரும் சிறந்த ஒன்று. இதில் பொட்டாசியம், கால்சியம் மற்றும் மெக்னீசியம், விட்டமின் பி போன்ற சத்துக்கள் உள்ளன. இது தசைகளுக்கு வலிமை தருகிறது. இதன் அமிலத்தன்மை கால்களில் உள்ள தசைகள் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சிக்கொள்ள உதவுகிறது. ஒன்று முதல் இரண்டு டேபிள் ஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகரை ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் கலந்து கொள்ளுங்கள். அதில் கொஞ்சம் தேன் மற்றும் லெமன் ஜூஸ் சேர்த்து கொள்ளுங்கள். இந்த டானிக்கை ஒன்று அல்லது இரண்டு வேளை என குடித்து வாருங்கள். பாலில் உள்ள கால்சியம் கால்களின் வலிமைக்கு அவசியமானது. கால்சியம் மற்றும் புரோட்டீன் போன்ற சத்துக்கள் தசைகளின் கட்டமைப்புக்கு உதவுகிறது. எலக்ட்ரோலைட் உங்கள் உடலுக்கு போதுமான நீர்ச்சத்தை தருகிறது. தினமும் ஒரு கிளாஸ் குறைந்த கொழுப்புள்ள பாலை குடித்து வந்தால் கால்கள் வலிமையாகும். ஒரு கிளாஸ் குறைந்த கொழுப்புள்ள பாலில் அத்திப்பழம், டேட்ஸ், பாதாம் பருப்பு போன்றவை சேர்த்து குடியுங்கள். எலும்புகள் வலி. ஆயுர்வேத மருந்துகள் கால்களின் வலிமைக்கு பெரிதும் பயன்படுகிறது. இதிலுள்ள அதிகப்படியான சிலிக்கா தசைகளின் வலிமையாக்கும். தசைகளின் சுருக்கத்திற்கும் எலும்புகளின் அடர்த்திக்கும் பயன்படுகிறது. இது உடம்பில் உள்ள கால்சியத்தை உறிஞ்சி எலும்புகளுக்கு வலிமையை கொடுக்கிறது. தினமும் இரண்டு முதல் மூன்று கப் குதிரைவாலி டீ போட்டு குடித்து வாருங்கள். இரண்டு வாரத்திற்கு மேல் குடிக்க வேண்டாம். ஒரு டீஸ்பூன் குதிரைவாலியை ஒரு கப் கொதிக்கின்ற நீரில் போட்டு ஐந்து நிமிடங்கள் கொதிக்க விடுங்கள். பிறகு அதை வடிகட்டி அதனுடன் தேன் சேர்த்து குடியுங்கள். மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் குதிரைவாலி மாத்திரைகள் கூட சாப்பிட்டு வரலாம். ஆரோக்கியமற்ற உணவுகளும் கால்களின் பலவீனத்திற்கு காரணமாகிறது. ஊட்டச்சத்து பற்றாக்குறை, சோர்வு, தசைகளின் பலவீனம், பிடிப்பு, வலி போன்றவை ஏற்படுகிறது. போதிய புரோட்டீன் இல்லை என்றால் கால்கள் பலவீனமாகும். முட்டைகள், யோகர்ட், சோயா உணவுகள், நட்ஸ் போன்ற புரோட்டீன் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பொட்டாசியம் பற்றாக்குறை தசைகளை வலிமையற்றதாக மாற்றுகிறது. பொட்டாசியம் உள்ள உணவுகளான சர்க்கரை வள்ளி கிழங்கு, வாழைப்பழம், பிளம்ஸ், உலர்ந்த திராட்சை, தக்காளி ஜூஸ், பூர்ண ஜூஸ் போன்றவை உணவுகளை சாப்பிடுவது நல்லது. மெக்னீசியம் தசைகளின் ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. பூசணிக்காய் விதைகள், சூரியகாந்தி விதைகள், பாதாம் பருப்பு, பீன்ஸ், கீரை போன்றவை மெக்னீசியம் அதிக உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். விட்டமின் பி பற்றாக்குறை கால்களின் உணர்வின்மை பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. விட்டமின் பி உள்ள உணவுகள் தானியங்கள், முட்டை, பயிறு வகைகள், வாழைப்பழம், கோதுமை, பீன்ஸ், மீன்கள், ஓட்ஸ், சீஸ் மற்றும் யோகர்ட் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஒரே இடத்தில் நீண்ட நேரம் நிற்காதீர்கள் மற்றும் உட்காராதீர்கள். புகைப்பிடித்தலை விட்டுவிடுங்கள். உப்பை குறைத்துக் கொள்ளுங்கள். உடம்பில் உள்ள நீரை வெளியேற்றிவிடும். கால்களை தூக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். அக்குப்ரஞ்சர், அக்குப்ரஷர் போன்ற இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் வேலைகளை செய்யலாம். லைசின், கோ என்சைம் கியூ பத்து போன்ற தசைகளின் பலவீனத்தை போக்குகிறது. மருத்துவரை அணுகி சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.